Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஹெல்த் டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ரெமடி நம்ம வீட்டு அஞ்சரைப்பட்டியிலே இருக்கக்கூடிய இதை சாப்பிட்டாலே போதும், நமக்கு நிறைய பிரச்சனைகள் சரியாகும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹார்மோன் இன் இன்பேலன்ஸ்னால வரக்கூடிய கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி முகத்தில் தேவையில்லாத இடத்துல அதாவது க தாடி மாதிரியும் மீசை மாதிரி இது வளர்றதெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த சோம்புக்கு இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம Tamil Food Samayal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா சோம்பு பற்றின பெனிஃபிட் தான். சோம்பு மூலமாக நம்மளோட உடல் பிரச்சனைகளை நிறைய வித பிரச்சனைகளை சரி பண்ண முடியும். சோம்பு பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கிராமத்தில் நிறைய பேர் வந்து கஷாயம் மாதிரி வச்சு குடிப்பாங்க. அதே டயத்தில் பொடி பண்ணி தேனில் குழச்சி சாப்பிடுவாங்க. அப்படி சும்மாவே மென்று சாப்பிடுவாங்க. பொதுவாக நமக்கு வந்து செரிமான பிரச்சனைகள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நான்வெஜ் நம்ம அதை கொஞ்சம் அதிகப்படியான உணவு, ஆனால் ஸ்பெஷலான உணவு ஏதாவது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஞ்சாறு சோம்பை எடுத்து வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிட்டு சாப்பிடுவாங்க. பொதுவாகவே அசைவம் சாப்பிட்ற இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோம்பு சாப்பிடுவாங்க. எதுக்காக அப்படின்னா செரிமானம் நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக இந்த உணவை சாப்பிடுவாங்க. இப்போ வந்து எதெல்லாம் எடுத்துக்கலாம், எதுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஜீரண சக்தி அதிகமாகணும் அப்படின்னா கொஞ்சம் ஹெவியான உணவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஜீரணம் பண்ணுறதுக்கு அதுக்கு சக்தி வேணும். அதுக்கு இந்த சோம்பை பயன்படுத்தலாம். அடுத்து வாய்வு தொல்லை அதிகமாக இருந்தது அப்படின்னா அதை நீக்கிறதுக்கும் இதை எடுத்துக்கலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு பசி அதிகமாக எடுக்காது. அப்படி பசி எடுக்காதவங்க இதை பசியை அதிகப்படுத்துறதுக்கு ஒரு மாதிரி மந்தமாக இருந்தது, சாப்பிட முடியல அப்படிங்கிறவங்க சோம்பு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம தேவையான அளவு உணவை எடுத்துக்குவோம் நம்ம. அதே மாதிரி வயிற்றில் உள்ள கொழுப்புகளை நீக்கிறதுக்கும் இந்த சோம்பு பயன்படும். அதே டயத்தில் நமக்கு வந்து வயிறு தொப்பை அதிகமாக இருந்தாலும் இதை சாப்பிடலாம். சாப்பிடறதுக்கு அப்புறம் அதாவது பசி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடியே இதை நீங்கள் சோம்பை நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில போட்டு நல்லா மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களோட பசி உணர்வு தூண்டும். அதே டயத்தில் அதாவது அதிகப்படியான எக்ஸஸான உணவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் சோம்பு போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ஜீரண சக்தி உங்களுக்கு அதிகமாகும். அதாவது சாப்பாடுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பசியை தூண்டும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டீங்க அப்படின்னா சோ ஜீரண சக்தி அதிகப்படுத்தும். ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்து வாயில போட்டுட்டு, சோம்புங்கிறது என்னது பெரிய சீரகம் சொல்லுவாங்க, அதை வாயில போட்டு நல்லா மென்று நிதானமாக மென்று சாப்பிட்டு முழுங்கிட்டு வெது வெதுப்பான தண்ணி ஒரு டம்ளர் எடுத்து குடிச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஏப்பம் வரும். அதே டயத்தில் செரிமானமும் அதிகமாகும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட குடல் புண்களை ஆற்றும். அதே டயத்தில் தொப்பை அதிகமாக இருந்தால் இன்னொரு பிரச்சனையும் வரும், ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் ப்ராப்ளமும் வரும். அந்த ஃபேட்டி லிவர்னா அதாவது லிவருங்கிறது கல்லீரல், கல்லீரல் வந்து பெருத்து இருக்கும். அதனால சில பிரச்சனைகள் நமக்கு ஏற்படும். அதையும் சரி பண்ணுறதுக்கு இந்த சோம்பு வந்து பயன்படும். அதனால நம்ம தொப்பை இதெல்லாம் இருந்தால் சோம்பு அதிகமாகவே நம்ம எடுத்துக்கணும் உணவுல. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வறட்டு இருமல், மூக்கில் நீர் வடிகிறது இதெல்லாம் இருந்தது அப்படின்னா சோம்பை கஷாயமாக வச்சு நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா வறட்டு இருமலும் சரி மூக்கில் நீர் வடிதலும் சரி சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நீங்கள் பொதுவாக மூக்கில் நீர் வடிகிறது, வறட்டு இருமல், தொண்டை கரகரப்பு இதெல்லாம் இருந்தா அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணி வச்சு அதில் சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி வத்த வச்சு நீங்கள் வந்து அதை வந்து குடிச்சிங்க அப்படின்னா வந்து உங்க வறட்டு இருமல் இதெல்லாம் குணமாகும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்குரிய பிரச்சனையான க மாதவிடாய் பிரச்சனை, அதாவது கருப்பை பிரச்சனை, இந்த பிரச்சனைகள்லாம் சோம்பு வந்து நல்ல மிகச்சிறந்த தீர்வாக இருக்கு. இப்போ சோம்பு மே வயிற்று பிரச்சனைனா மென்று சாப்பிட்டோம். அடுத்து வந்து வறட்டு இருமலுக்கெல்லாம் கஷாயம் வச்சு குடிச்சோம். இப்போ கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எப்படி சாப்பிட்றதுங்கிறத பார்த்துடலாம். அதாவது இதை எதை எதை குணப்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய வயிற்று வலியை வந்து குணப்படுத்தும். கருப்பை சம்பந்தப்பட்ட பார்த்தீங்க அப்படின்னா கருப்பையில ஹார்மோன், நம்ம ஹார்மோன் சேஞ்சஸ்னால வரக்கூடிய முகத்துல அதிகப்படியான மெனப்பஸ் காலங்களில் பெண்களுக்கு இது அதிகமாக வரும். முடி வளர்றது, தாடி மாதிரி, அப்புறம் மூக்கில் வந்து தா மீசை வளர்றது, ஸோ இந்த மாதிரி ஹார்மோன் பிரச்சனைகள்னால பிசிஓடி ப்ராப்ளம், நீர்க்கட்டி பிரச்சனை இதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க எப்படி சாப்பிடணும் அப்படின்னா இப்போ வந்து இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா சோம்பை வந்து மிதமான சூட்டில் வச்சு நல்லா லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அந்த சோம்பு வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு அதை நல்லா மிக்சர் ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கோங்க. அதை சளிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் தேன் கலந்து ஒரு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது ஒன் கிராம் அளவுக்கு சோம்பு இந்த வறுத்து பொடி பண்ண சோம்பை வந்து எடுத்துக்கிட்டு அந்த பவுடரை எடுத்துக்கிட்டு தேன் கலந்து நீங்கள் வந்து டெய்லி வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாளடைவில் இந்த முடி ஹேர், அன்வான்ட் ஹேர்ஸ் வளர்றது, அதே டயத்தில் ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆகுறது, பீரியட்ஸ் டயத்தில் நமக்கு வரக்கூடிய வயிற்று வலி இதெல்லாம் நாள் பட்டு நீ கொஞ்ச நாளில் உங்களுக்கு வந்து இதெல்லாம் சப்ரஸ் ஆகும். உங்களுக்கு நீங்கள் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா சைட் எஃபெக்ட்ஸ் எதுவுமே கிடையாது. சோம்பு வந்து நம்ம உணவுல அதிகமாக சேர்த்துக்கிறதுனால கர்ப்பிணி பெண்கள் வேணால் அதிகமாக எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. கர்ப்பப்பையை வந்து கொஞ்சம் ஹார்ட் ஆக்கிரும்பாங்க, அதாவது சுருக்கமடைய செய்யும்னு சொல்லுவாங்க. அதனால கர்ப்பிணி பெண்கள் மட்டும் வேணால் எடுத்துக்க வேணாம், அதிகமாக எடுத்துக்க வேணாம். கொஞ்சமாக செரிமான பிரச்சனை இருக்கும்போது ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் இருக்கும்போது எடுத்துக்கிறதுல தப்பு கிடையாது. டெய்லியுமே அதிகமாக எடுத்துக்கிற பழக்கம் வச்சுக்க வேண்டாம். எத்தனை தடவை எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் எடுத்துக்கலாம். அதாவது காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு நேரம் எடுத்துக்கோங்க. நீங்கள் சாப்பாடுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம், சாப்பாடுக்கு பின்னாடி எடுத்துக்கலாம், இதை எப்படினாலும் எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.